இந்த கூட்டத்திலே வந்து கலந்து கொண்ட அனைவரை அனைவரை காட்டிலும் எனக்கு நீண்ட நாளே நண்பன் சொன்னால் நான் பெருமையாக என்னோடய ஸ்கூலு காலேஜ் நான் எப்பவுமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. எப்பவுமே நிறைய முறை அடித்தடி வந்திருக்கு. நான் ஊரிஸ் காலேஜ் என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன். குமார் சார் சொல்லியிருக்காரு. நான் ரெண்டாம் ஆண்டு படிக்கிறப்ப என்னை தலைவர் ஆக்கினாங்க இங்கிலீஷ் டிபார்ட்மெண்ட்டுக்கு, தேர்ட் வந்து மேத்ஸ் அசோசியேஷனுக்கு, செக்ரட்டரிக்கு, அப்படி நான் ஊரிஸில் இருந்திருக்கிறேன். ஆனால் கிருஷ்ணசாமி பள்ளியில் சிவகுமார்லாம் அப்போல்லாம் எங்கேயுமே ஃபீல்டுலேயே கிடையாது. அவங்க அப்பா தான் எனக்கு பழக்கம். அந்த கிருஷ்ணசாமிலே நாங்கள் பல சாதனைகள் பண்ணியிருக்கிறோம். ஃபுட்பால் பிளேயராக இருந்திருக்கிறேன். அசிஸ்டன்ட் ஸ்கூல் பிபி லீடராக மண்டே மண்டே மீட்டிங்கில் திருக்குறள் வாசிச்சிருக்கேன். அப்படி கிருஷ்ணசாமி பள்ளியில் என்னுடன் பகிர்ந்து இங்கே வந்திருக்கிற என்னுடைய அந்த காலத்து நண்பன், நம்முடைய காட்பாடியோட சங்க முன்னாள் தலைவர் சுஜயனுடைய அப்பா, என்னுடைய நீண்ட நண்பன் கோபாலகிருஷ்ணன், தயவுசெய்து இங்கே வந்து ரெண்டு வார்த்தை பேசணும். கோபால், நம்ம ஸ்கூல் கால நினைவுகளை நீங்கள் ரெண்டு நிமிஷம் பேசணும் சொல்லியிருக்கிறேன். கூப்பிடுவோம், எங்கள் தங்கச்சிக்கெல்லாம் தெரியும். ஆமாம்.
கிருஷ்ணசாமி ஸ்கூலில் டான் பாஸ்கோலேருந்தே பழக்கம் அவன். ஐம்பது ஆண்டு கால நண்பர். பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க. நன்றி.
அதனைத் தொடர்ந்து முன்னாள் ஆளுநர் நமது அருமை நண்பர் டிவிபி ஸ்ரீதர் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு கூறு.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த தெற்கு ரோட்டரி சங்கத்தை மிகவும் அருமையாக நடத்தி கொண்டிருக்கும் உமாச்சந்திரன் தலைவர் உமாச்சந்திரன் சரி, நிர்மல், நான் கூட சொல்லிட்டேன் அவன் பேர் நிர்மல். இல்லை இல்லை, உமாச்சந்திரனுடைய அண்ணன் வந்து எல்லாருக்கும் ரொம்ப நெ நெருங்கிய நண்பர். அவருடைய தம்பி மிகவும் உண்மையிலேயே நல்லா பண்ணீங்க, வாழ்த்துக்கள். மற்றும் ஏஜி ரா சதீஷ் மற்றும் இங்கே வந்து இன்னைக்கு நானும் சம்பத் சாரும் வந்து பக்கத்து பக்கத்தில் உட்கார்றதுக்கு தள்ளி உட்கார்றதுக்கும் காரணமாக இருந்த நிர்மல் அவர்களும் இன்னைக்கு ஒன்றா உக்காந்துக்கிறோம் பக்கத்து பக்கத்தில், என்னாலே நம்ப முடியல. அதுக்கும் நீ தானே. ஸோ எல்லா நன்மைக்கும் இதுக்கும் வந்து காரணம். ஸோ அவர் வந்து இங்கே அவரோட இந்த ஸ்டேஜை வந்து ஷேர் பண்ணுறது உண்மையிலேயே ஒரு பெருமை. அதே மாதிரி மாவட்டத்தில் வந்து முதலாவது இல்லை இரண்டாவது வந்திருக்க வேண்டிய ஒரு ஆளுநர், காலத்தின் கட்டாயம், சில பல காரணங்களால் நடக்கலை.
பட் கண்டிப்பாக அடுத்த வருஷம் வந்து அண்ணன் போஸ்ட்டாக கண்டிப்பாக அனானிமஸாக வருவார்ன்றது எல்லாருடைய சப்போர்ட்டும் இருக்குது. மற்றும் இதை இந்த சங்கத்தின் அசோக் மற்றும் senior past presidents of all the Vellore South Rotary சங்கத்தின் தலைவர்கள் மற்றும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாஸ்கர் இந்த ரொம்ப thanks. ஒரு மினி கான்ஃபரன்ஸ் மாதிரி இருக்குது இன்றைக்கி. ஒரு எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பத்தஞ்சு சங்கத்துலேருந்து எல்லாரையும் நான் பார்த்துட்றேன். தேர்ட்டி ஃபைவ் கிளப்ஸு வந்து ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க. So it is really happy. ஒரு டிஸ்ட்ரிக்ட் அசம்பிளி எப்படி இருக்கோ, டிஸ்ட்ரிக்ட் கான்ஃபரன்ஸ் எப்படி இருக்கோ, அந்த மாதிரி அதுக்கு ஏற்படுத்தி கொடுத்த பாஸ்கருக்கு வந்து ரொம்ப நன்றி. பாஸ்கர் அதே மாதிரி எங்களை இன்னும் ரொம்ப சந்தோஷம். உள்ளே வந்தோடனே எங்கள் ப்ரொஃபஸரை பார்த்து தான். சாருக்கு வந்து சென்னையில் இருக்கார். பட் இருந்தாலும் அவருடைய பிறந்த நாளுக்கெல்லாம் நான் இன்றைக்கும் வாழ்த்து தெரிவித்து கொண்டிருப்பேன். ஏன்னா எங்களுக்கு எல்லாம் இன்றைக்கி நாங்கள்லாம் ஊரிஸில் இவ்வளோ மோல்டாக இருக்கோன்னா அதுக்கு சாரு மாதிரி ப்ரொஃபஸர்ஸ் தான் காரணம். ஸோ அதே மாதிரி இங்கே எங்கள் சங்கத்திலிருந்து வந்திருக்கும் சீனிவாச ரெட்டி மற்றும் அனைத்து உறுப்பினர்களுக்கும் இனிய மாலை வணக்கம். பாஸ்கரை பற்றி எல்லாரும் சொல்லிட்டீங்க. மகிழ்வித்து மகிழ் அப்படின்றது என்னுடைய பாலிசியம் தான். அதாவது அடுத்தவர்களை மகிழ்வித்து மகிழ்கிறது வந்து ஒரு சந்தோஷம். அதை வந்து பாஸ்கர் வந்து ரொம்ப வருஷமாக செஞ்சு கொண்டிருக்கிறார். அதே மாதிரி பாஸ்கர் வந்து ரோட்டரியில் எனக்கு தெரியறதுக்கு முன்னாடி வந்து எங்கள் அக்கௌண்ட்ஸ்லாம் அங்கே தான் இருந்தது. அப்போ நாங்கள் ஓடிலாம் வாங்கலை. பே பேங்க்கு பாஸ்கர், ஏன்னா எங்கள் பக்கத்துலேயே இருக்கும், மண்டி தெரு பக்கத்துலேயே இருக்கும். ஸோ அப்போத்துலேருந்தே எங்கள் அப்பா சொல்லுவார், டே எங்கள் பாஸ்கர்னு ஒருத்தன் இருப்பான், அவனை போய் பார்த்துட்டு வாடா அப்படின்னு. ஏம்மா மேனேஜர் பார்க்கணும், இல்லை இல்லை பாஸ்கரை பார்த்துரு அப்படின்னு சொல்லுவாங்க. காயின்ஸு சேஞ்சஸ்ஸு எது ஓனாலும் அங்கே தான் போய் பேங்க் பாஸ்கர் தான் வந்து பிஎன்பினாலே பே பாஸ்கர் தான் அப்படின்ற மாதிரி புது மேனேஜர் யார் வந்தாலும் இவர் தான் இட்டுன்னு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுவார். ஸோ தொழிலையும் வந்து அவர் எனக்கு தெரிஞ்சு அவர் ப்ரொமோஷன் வேணான்றதுனால தான் வந்து இங்கேயே நேரம் மேனேஜரு ரீஜனல் மேனேஜர் லெவலில் போயிருப்பார் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கு. பட் அதெல்லாம் வேணாம், வெள்ளூர் வேணும், அவர் வெள்ளூருடைய நண்பர்கள் வேணும்னு சொல்லிட்டு இருந்ததுனால தான். அதே மாதிரி டிஸ்ட்ரிக்ட் வந்து டைரக்டரி வந்து நான் சொல்லலான்னு இருந்தேன், தம்பி சொல்லிட்டாரு. டிஸ்ட்ரிக்ட் டைரக்டரி வந்து ரெண்டு பேருக்கு பொறுப்பு கொடுத்தார், சத்தியமூர்த்திக்கும் பாஸ்கருக்கும். எனக்கு தெரியாதவங்ககிட்டலாம் விளம்பரம் வாங்கி கொடுத்தாங்க. எல்லாரும் அவங்களுக்கெல்லாம் டிஏ தான் கொடுப்பீங்க, நான் டிஏ கொடுத்தேன். ஆனால் உண்மையிலேயே சொல்கிறேன், நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வாங்குது. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு எட்டுலேருந்து பத்து லட்ச ரூபா கிட்ட அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்ச நண்பர்களில் தெரியாத நண்பர்கள்கிட்டையும் வாங்கி கொடுத்ததுக்கு வந்து இன்றைக்கும் ரெண்டு பேரும் ஆதிகேசவன், சாரி ஆதிகேசவன் சாரும் வந்து இவங்கெல்லாம் எல்லாம் சேர்ந்து தான் வந்து இந்த டிஸ்ட்ரிக்ட் டைரக்டரில் வந்து இவ்வளோ அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வாங்குறாங்கன்னா அவங்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக வேணும் எல்லா ஆளுநர்களும். சிவா நோட் பண்ணி வச்சுக்க சிவா, டிஏ இல்லை டிஏ குத்தினா எல்லாம் முடிஞ்சிடும். அதே மாதிரி எல்லாரும் சொன்னீங்க வாட்ஸ்அப்பில் க்ரீட் பண்ணுறாரு இது பண்ணுறாருன்னு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், நான் ஃபேஸ்புக் எப்பாவது தான் ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணுவேன். பட் நிறைய அதில் ஃப்ரெண்ட் ரிக்வெஸ்ட் வந்து தாய்லாண்ட்லேருந்து வருது, சிங்கப்பூர்லேருந்து வருது, பேங்காக்லேருந்து வருது, அப்புறம் உஸ்பெகிஸ்தான்லேருந்து வருது, எல்லாம் வருதுன்னா திடீர்னு ஓப்பன் பண்ணி யாரா அது ஜெனிலியா எக்ஸ்ஒய்செட்டு அது இதெல்லாம் வருதுன்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தா மியூச்சுவல் ஃப்ரெண்டு பேங்க் பாஸ்கர் இருப்பார்.
இவர்கிட்ட ஒரே ஒரு மைனஸு, நீங்கள் ஃப்ரெண்ட் ஆகிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து டிஸ்ட்ரிக்டில் ஒரு மூணு நாலு பேர் இருக்கிறாங்க. அந்த மூணு நாலு பேர் மட்டும் அவங்களுடைய மியூச்சுவல் ஃப்ரெண்டு தான் நமக்கு வரும். ஏற்கனவே ஒன்றே வந்து போதும். அதனால் அந்த ரெக்வஸ்ட்லாம் பாஸ்கர் உண்மைதான் உண்மை தானே. ஏகப்பட்ட கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்காரு ஃபேஸ்புக்கில். அதெல்லாம் எப்படி மெயின்டைன் பண்ணுறாரு?
இதெல்லாம் இப்போ தேவையா?
உண்மை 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 தானே தம்பி? இல்லைப்பா, எல்லாரும் பர்த்டே க்ரீட்டிங்ஸை பற்றியே பேசியிருந்தீங்க. அவர் அதர் சைட் அவர் ஒரு ப்ளே பாய்ன்றது எல்லாருக்கும் தெரியும், சில பேருக்கு தெரியும். ஏன்னா பேங்க் பாஸ்கர் வந்து அவருடைய கிளைண்ட்ஸ் எல்லாம் எவ்வளோ பேங்க்லேருந்து யாருன்னா வந்துக்கிறாங்களா? ஆ சரி, அப்போ வேணாம், சென்சார் பண்ணிடலாம். So jokes apart, so excellent human being வந்து பயங் பாஸ்கர் வந்து பாஸ்கர் இல்லைன்னா இன்றைக்கி வந்து டிஸ்ட்ரிக்டில் வந்து இவ்வளோ பேர் வந்து க்ரீட்டிங்ஸ் வந்து க்ரீட்டிங்ஸை பற்றி சொல்லிகிட்டே இருக்கலாம். மெனக்கெட்டு நான் கூட இன்னைக்கு வந்து தினேஷ் சிலது தவறுகள் பண்ணுவார். இன்னைக்கு தினேஷ் தான் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுறாரு, யார் யாருக்கு பர்த்டே க்ரீட்டிங்ஸ்லாம், பர்த்டே வெட்டிங் ஆனிவர்சரிலாம். பட் அதுலேயே எதனா டவுட் வந்தால் பாஸ்கருக்கு தான் ஃபோன் பண்ணி கேட்பேன். பாஸ்கர் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது என்னன்னா, ஆமாப்பா இன்னைக்கு இல்லைப்பா அவன் தப்பாக போட்டான்ப்பா. நான் உடனே பாஸ் திவ தினேஷ் ஃபோன் பண்ணி கரெக்ட் பண்ணுவோம். ஸோ எக்ஸலண்ட்டாக வந்து எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு நாளைக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேருக்கு கிரீட்டிங்ஸ் அனுப்புகிறேன். அதுவே கஷ்டமாக இருக்குது. நீ முப்பது மூவாயிரத்தி ஐநூறு பேருக்கு நிறைய தெரியாத முகங்கள்லாம் இருக்கும். எனக்கு சிலர்லாம் ஆச்சு. பெர்ணமல்லூரில் பதினெட்டு ரொட்டேரியன் இருக்கிறான்னா பதினெட்டு ரொட்டேரியன் ஃபோட்டோஸே வச்சுருப்பார், அவங்களுடைய நம்பர்ஸை வச்சுருப்பார், க்ரீட் பண்ணுவார். அதில் இருக்கிற பாஸ்பரஸஸ் தான் எங்களுக்கு தெரியும். ஸோ எக்ஸலண்ட்டாக வந்து அதுக்காக எவ்வளோ எஃபோர்ட்ஸுன்றது எல்லாருக்கும் தெரியும். இருபத்தஞ்சி பேர் க்ரீட் பண்ணுறதுக்கே அவ்வளோ கஷ்டப்படுறோம். அன்றைக்கி வந்து மூவாயிரத்தி ஐநூறு நம்ம நம்ம டிஸ்ட்ரிக்ட் மட்டும் இல்லை, கம்பைன் டிஸ்ட்ரிக்ட்டும் சேர்த்து வந்து க்ரீட் பண்ணுவார் பாஸ்கர். ஸோ அது மட்டும் இல்லை, அருளரசி சொன்ன மாதிரி எல்லாத்துக்கும் வந்து பெரிய சப்போர்ட்டு. எனக்கு வந்து என் பீரியடில் வந்து பாஸ்கர் வந்து not only இந்த directory, throughout the year is supported in a big way. So I am always indebted to you Bhaskar. And உண்மையிலேயே வந்து அறுபத்தஞ்சு உங்கள் நண்பரை பார்த்தோன்னே சந்தேகமாக தான் இருந்தது. பாஸ்கர் என்றும் வந்து இதே மாதிரி இளமையுடன் ஆரோக்கியத்துடன் நம்ம உமா சொன்ன மாதிரி செவன் செவன்டி ஃபிஃப்த்து ஆனிவர்சரி வந்து பர்த்டே செலிப்ரேஷன் வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணோன்னு வேண்டிக் கொண்டு இந்த அருமையான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தெற்கு ரோட்டரி சங்கத்தின் தலைவர் மற்றும் அனைத்து உறுப்பினருக்கும் நன்றி.
நன்றி, மிக்க நன்றி. அதனை தொடர்ந்து, ஏன்னா நான் வாழ்த்துறையாக வாங்கல, ஒரே ரெண்டு நிமிஷம். ஒன்றும் இல்லை, பாஸ்கரை பற்றி இப்போ எல்லாருமே பேசுனீங்க, ரொம்ப மகிழ்ச்சியான விஷயந்தான். கூகுள் கூகுள் வந்து கூகுள் பிச்சையே பிச்சையை எடுக்கக்கூடிய நிலைமைக்கு இருக்கிறாருன்னா அது பாஸ்கர்கிட்ட தான் இருக்கும். அது ஒரு வாழ்த்து. அதே போல் நான் பெருமையாக சொல்கிறது என்னென்னா, கவர்னருங்களை வந்து நிறைய உறுப்பினருக்கு தெரியாமல் இருக்கும், ஆனால் பாஸ்கரை தெரியாத உறுப்பினர் இருக்க மாட்டாங்க. ஏன்னா எந்த உறுப்பினர் இருந்தாலும் அவங்க டேட் ஆஃப் பர்த்தை பார்த்து போடுவாங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க இதை சொல்லணும்னு. அதே போல் இளம் வயதில் வந்து உறுப்பினர் சேகன்னு நம்ம ரோட்டரியில், ஆனால் இளம் வயதிலே ஆளுநர் ஆகி காமிச்சிட்டாரு. ஆனால் அதை அவர் சொல்லலை, இருந்தாலும் அவருக்கும் வாழ்த்துக்கள். அதே போல் பாஸ்கர் அவர் எங்கள் சங்கத்தில் எந்த பொறுப்பை கொடுத்தாலும் அதை மிக இன்வால்மெண்ட்டோடு செய்யக்கூடிய முதல் நபர். இப்போ ரவிஷார் சார்லாம் கூட அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. ஆனால் இவர் எந்த ஒரு விஷயம் கொடுத்துட்டாலும் நம்ம இதில் டிஸ்ட்ரிக்டில் சரி எங்கே இருந்தாலும் அதை வந்து ரொம்ப இன்வால்மெண்ட்டோட இந்த நிகழ்ச்சி கூட பெரும் பெரும் பாடுபட்டு என்னென்ன செய்யணும் எல்லாமே வந்து தலைவர் எல்லார்கிட்டையும் கன்சல்ட் பண்ணி ரொம்ப சிறப்பாக பண்ணார். அவரை வந்து நாங்கள் வந்து வாழ் நாங்கள் சொல்ல வேண்டியதில்லை. ஏன்னா அவருடைய பெருமை வந்து மாவட்டத்துக்கே தெரியும், ஒருங்கிணைந்த மாவட்டம் தெரியும், உலகத்துக்கே தெரியும் என்று கூறி அவர் நீண்ட ஆயுளுடன் வாழ்ந்து இந்த நமது ரோட்டரிக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் நற்பணி ஆற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனை அனைவருக்கும் நன்றி. கேட்குதுனப்பா.